அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். யாருக்கு சொந்த வீடும் அமையும் என்ற வரிசையில் இப்போது நாம் மீன லக்னத்திற்கு பார்ப்போம். மற்ற எல்லா லக்னங்களுக்கும் பார்த்துவிட்டோம். இறுதியாக மீன லக்னத்திற்கு பார்க்கிறோம். அப்படி மீன லக்னத்திற்கு பார்க்கும்போது அந்த ஜாதகருக்கு என்ன கிரக நிலை இருந்தால் சொந்த வீடு அமையும் என்பதை பற்றி பார்ப்போம். நான் சொல்வது ஜாதகத்தில் இருக்கும் ஒரு கிரக நிலை மட்டுமே. இதில் இந்த கிரக நிலை இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு சொந்த வீடு அமைந்துவிடும். வேறு கிரக நிலைகள் உள்ளதா என்பதை பற்றி ஜோதிடரிடம் அவரவர் ஜாதகத்தை கொடுத்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஜாதகத்தில் 2-3 கிரக நிலைகள் கூட இருக்கும். அப்படி பார்க்கும்போது மீன லக்னத்திற்கு இப்போது பார்க்கலாம். மீன லக்னத்திற்கு அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் லக்னத்திலேயே சுயசாரத்தில் பாதம் 4 அமர வேண்டும். அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் பாதம் 4 அமர வேண்டும். இவர் நவாம்சத்தில் கடகராசியில் உச்சமாக அமர்வார். அடுத்து மீன லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியான செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு இரண்டாம் இடமான மேச ராசியிலேயே பரணி நட்சத்திரம் பாதம் 1 அமர வேண்டும். இவர் நவாம்சத்தில் சிம்ம ராசியில் அமர்வார். சனி பகவான் துலா ராசியில் விசாக நட்சத்திரம் பாதம் 3 அமர வேண்டும். இவர் நவாம்சத்தில் கும்பராசியில் அமர்வார். அதே போல சுக்கிர பகவான் கன்னிராசி சித்திரை நட்சத்திரம் பாதம் 3 அமர வேண்டும். இவர் நவாம்சத்தில் துலாம் ராசியில் அமர்வார். இப்போது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் குரு பகவான் ஆட்சி, செவ்வாய் பகவான் ஆட்சி, சனி பகவான் ஆட்சி, சுக்கிர பகவான் ஆட்சியாக நவாம்சத்தில் அமர்வார்கள். இந்த கிரக நிலை இருக்கும்போது கண்டிப்பாக இவர்களுக்கு வீடு அமைந்துவிடும். அதுவும் குரு பகவான் லக்னத்தை பார்த்தாரேயானால் கண்டிப்பாக இவர்கள் இடம் வாங்கி வீடு கட்டலாம். அது குரு பகவான் செவ்வாயை பார்த்தாலும் இடம் வாங்கி வீடு கட்டலாம். ஆனால் குரு பார்வை லக்னத்திற்கோ செவ்வாய்க்கோ இல்லாத பட்சத்தில் இவர்கள் கட்டிய வீட்டை மட்டுமே வாங்கி வசிக்க வேண்டும். அதில் தங்களுக்கு தேவையான மாற்றங்களை செய்து கொள்ளலாம். இவ்வாறு நாம் தெரிந்து கொண்டு செய்யும்போது அந்த வீட்டில் சுகமான வாழ்க்கை அமையும். எந்த தெரு, கிழக்கு மேற்கா வடக்கு தெற்கா, என்ன வாசல், கிழக்கு வடக்கு தெற்கு மேற்கு, இந்த நான்கில் எந்த வாசல் தங்களுக்கு ஒத்து வரும் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஜாதகத்தில் ஒவ்வொரு விதமான கிரக நிலை இருக்கும். அப்படி இருக்கும் கிரக நிலையை ஆராய வேண்டும். அதற்காக ஒரு ஜோதிடரிடம் சென்று அவருக்கு தட்சணை கொடுத்து பார்க்கலாம். பல லட்சங்கள் போட்டு வாங்கும் வீட்டிற்கு அங்கு சுகமாக வாழ முடியுமா என்பதை தெரிந்து கொண்டு வாங்குவது நல்லதுதானே. பல லட்சங்கள் கொடுத்து வாங்கும் வீட்டிற்கு பல நூறுகள் கொடுத்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தை தெரிந்து கொள்ளலாம் அல்லவா? அப்படி பார்த்து நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியமும் கண்டிப்பாக நல்ல முடிவையே தரும். எந்த நேரத்தில் செய்யலாம், இப்போது வீடு கட்டும் யோகம் உள்ளதா, அதற்கான திசா புத்திகள் உள்ளதா, எந்த திசையில் எந்த புத்தியில் வீடு அமையும், அமைந்தால் நன்றாக இருக்கும் என்பவை அனைத்தையும் தெரிந்து கொண்டு செய்ய வேண்டும். பணம் இருக்கும்போது வாங்கிவிடலாம் என்று வாங்க நினைப்பது தவறில்லை. ஆனால் வாங்கலாமா, நம் ஜாதகத்தில் அந்த நிலை உள்ளதா என்று தெரிந்து கொண்டு வாங்க வேண்டும். ஜாதகர் பெயரிலேயே வாங்கலாமா, ஜாதகரின் மனைவியின் பெயரில் வாங்கலாமா, இவை அனைத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த வீடு கட்டியவுடன் சென்று குடியிருக்கும் போது ஒரு சுகமான நிலை ஏற்படும். கட்டிய வீட்டை வாங்கினாலும் வாஸ்துப்படி அது சரியாக இருக்கிறதா என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். வாஸ்து பார்க்கவும் ஜோதிடம் பார்க்கவும் என்னை அழைக்கலாம். ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கப்படும். தங்கள் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லப்படும். அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இதை அனைத்தையும் கவனித்து செய்யுங்கள் என்று கூறிக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். எனது ஃபோன் நம்பர் 9364111294 மற்றும் 9487313300, அதாவது 9487313300. வணக்கம்.